ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தொடர்ச்சியான தோல்வியின் காரணத்தினால csk கேப்டன் மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கும் csk உடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. இது தற்போது ஐபிஎல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் csk அணி முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை சென்னை மைதானத்தில் வீழ்த்தினாங்க. அதற்கு பிறகு தொடர் தோல்வியினால் துவண்டு போயிருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி அணிக்கு எதிராக வெற்றி பெற்றாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா csk அணிக்கு கேப்டனாக மகேந்திர சிங் dhoni அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. காரணம், கேப்டனாக இருந்த ருத்ராஜ் கெய்க்வாட் கையில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால தொடரை விட்டு வெளியேற வேறு வழி இல்லாமல் மகேந்திர சிங் dhoniயிடம் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் மும்பை அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் தற்போது csk அணி மீண்டும் மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா csk உடைய மேனேஜ்மெண்ட் மகேந்திர சிங் dhoni அவர்களை அழைத்து ஒரு மீட்டிங்கை போட்டு சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதாவது தற்போது இந்த ஐபிஎல் சீசனில் மற்ற அணிகளில் இருக்கக்கூடிய அனைத்து கேப்டன்களுமே அணியை சிறப்பாக வழி நடத்துனாங்க. ஆனால் நம்மளோட அணியில் தான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டென்ட்டுமே இல்லாமல் வீரர்கள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இது ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்துது. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு dhoni மீது சரமாரியான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. ஆனால் இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொதிச்சு போன மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஒரு வழியாக பொங்கி எழுந்திருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த ஆண்டே ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா csk அணி வலுவாக இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு விஷயமா இருந்துச்சு. நான் அப்போதே இந்த மெகா ஏலத்தில் அணி முழுவதையும் கலைத்து விட்டு புதிதாக ஒரு அணியை வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதிகமான காசை செலவு பண்ணுவதற்கு பயந்துட்டு குறைவான விலையில் வீரர்களை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய கோர் டீமை விட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீரர்களை தக்க வச்சிங்க. அதுவும் அவங்களுக்கு அதிகமான பணத்தையும் செலவு பண்ணிட்டீங்க. அப்போதும் நான் எனக்கு குறைவான பணம் போதுமே அப்படின்ற சொல்ல போதிலுமே நீங்கள் மற்ற வீரர்களுக்கு அந்த பணத்தை சேர்த்து செலவு பண்ணிட்டீங்க. அணியில் மிக குறைவான விலைக்கு இளம் வீரர்களை, அனுபவம் இல்லாத வீரர்களை வாங்கி வச்சுருந்தீங்க. தற்போது வேறு வழியே இல்லாமல் ஏலத்தில் எடுத்த வீரர்களை வைத்து நாம் விளையாடும்போது தொடர்ச்சியான தோல்வியே நமக்கு மிச்சமானுச்சு. தற்போது மீண்டும் அந்த அணியில் சில மாற்றங்களை பண்ணி முதல் தர போட்டிகளில் விளையாடிய சில வீரர்களை மட்டுமே உள்ளே கொண்டு வந்து ஐபிஎல் போன்ற மிக தொடரில் நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு கணக்கு. தற்போது அதற்கான பலனை தான் நாம் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். 2024ஆம் ஆண்டு ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறமே மெகா ஏலத்தில் அனைத்து புதிய வீரர்களை அதிகமான செலவு பண்ணி நாம் வந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து அதை அப்போது காது கொடுத்து கேட்கவில்லை. தற்போது பார்த்தீங்கன்னா பஞ்சாப், டெல்லி போன்ற வீரர்கள் ஏலத்தில் அதிகமான தொகையை செலவு பண்ணி திறமையான வீரர்களை எடுத்து தற்போது டேபிளில் டாப்பில் வந்து இருக்காங்க. இது போன்ற ஒரு யுக்தியை நாம் இந்த சீசனில் கையெடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் காசை மிச்சம் பண்ணி இளம் வீரர்களை வச்சு குறைவான விலைக்கு ஏலம் எடுத்து ஒரு சில அனுபவ வீரர்களை வச்சு வெற்றி பெறலாம் அப்படின்னு நினச்சது தான் தற்போது தப்பு கணக்காக இருக்குது. இதில் நீங்கள் என்ன வந்து குறை சொல்லவே முடியாது அப்படின்னு மகேந்திர சிங் dhoni அவர்கள் ரொம்பவே கோவப்பட்டு மேனேஜ்மெண்ட்டிடம் தற்போது பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் தான் தற்போது வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.